தென்னாட்டு பெர்னாட்ஷா பெர்னாட்சா அண்ணா பிறந்த மண்ணில் எங்கள் பேர் அண்ணா வருகிறார் உங்களிடம் பேசுவதற்காக நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார் பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார் அப்படின்ட்டு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்கிறாங்க கேட்டிருப்பீங்க அப்படிப்பட்ட நம்ம காஞ்சி தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த மாவட்டம் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தன்னுடைய வழிகாட்டின்றதுனாலேயே தான் ஆரம்பிச்ச கட்சியினுடைய கொடியில அறிஞர் அண்ணா அவர்களை வச்சவர் எம்ஜிஆர் ஆனா அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை அதுக்கப்புறம் கைப்பற்றினவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன மக்களே அது நல்லா தெரியுமே தனிப்பட்ட முறையில் எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க எந்த வாய்க்கா வரப்பு தகராறுலாம் எதுவுமே கிடையாதுங்க அப்படியே இருந்தாலும் அது நம்ம கண்டுக்கவே போறது இல்லைங்க தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு வேணா நம்ம மேல வன்மத்தோட இருக்கலாங்க ஆனா உங்களை என்ன நம்ம எல்லாரையும் பொய் சொல்லி நம்ப வச்சு ஓட்டு போட வச்சு ஏமாத்தினாங்கல்ல அப்படி ஏமாத்தி ஆட்சிக்கு வந்து நல்லது செய்யற மாதிரி நடிக்கிறாங்கல்ல நாடக ஆடுறாங்கல்ல அவங்கள எப்படி நம்ம கேள்வி கேட்காம இருக்க முடியும் அதனால அவங்கள நம்ம கேள்வி கேட்காம விட போறதே இல்லை இதையே நான் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்து நான் சொல்றேன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாவட்டத்துக்கும் நமக்கும் ஆட்டோமேட்டிக்காவே ஒரு கனெக்ஷன் ஒன்று ஏற்படுதுங்க நம்மளுடைய முதல் கள பயணத்தை தொடங்கினதே பரந்தூர்ல இருந்துதான் பரந்தூருக்கு போய் அந்த மண்ணில் நின்று அந்த மக்களுக்காக கேள்வி கேட்டதும் இதே அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தான் இன்னைக்கு ஒரு பெரிய மன வேதனைக்கு அப்புறம் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறதும் அதே அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் மாவட்டம் தான் அதனால நமக்கு எல்லாமும் எல்லாமும் கொடுத்த நம்ம மக்களுக்காக எல்லா நல்லதையும் செய்யணும் அதுவும் சட்டப்பூர்வமாக செய்யணும் அங்கீகாரத்தோடு செய்யணும் அதிகாரப்பூர்வமாக செய்யணும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் செய்யணும் ஒரே மாதிரி செய்யணும் ஒரே எண்ணத்தோட செய்யணும் அந்த ஒரே லட்சியத்தோட நாம் அரசியலுக்கே வந்திருக்கிறோம் மக்களிடம் செல் அப்படின்னு சொன்ன அண்ணாவை கையில் எடுத்தோம் அவங்க சொன்ன மாதிரி மக்களை நோக்கி போறோம் ஆனா மக்களிடம் செல்னு சொன்ன அண்ணாவை மறந்தது யாரு கொள்கையா அது நம்ம கிலோ என்ன விலை என்னன்னு கேட்கிற அளவுக்கு அப்படி ஒரு கட்சியை ஒண்ணு நடத்திக்கிட்டு அந்த கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு நமக்கு கொள்கை இல்லையா எப்படி நமக்கு கொள்கை இல்லையா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டு அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் சமூக நீதி கிடைக்கணும் அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா சிஏ ஏ அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல போன நமக்கு கொள்கை இல்லையா நீட்ட வந்தா அழிச்சிருவேன் ஆட்சிக்கு வந்தவனே முதல் ரத்து சேர்றது நீட்ட தான் அப்படி இப்படின்னு கதையெல்லாம் விடாம கல்விய மாநில பட்டியல சேர்க்கணும்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அதுக்கு ஒரு இடைக்கால தீர்வை சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா சமத்துவம் சம வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா இப்படி கொள்கையை வெறும் பேச்சில் மட்டுமே பேசிக்கிட்டு எல்லா கொள்கையும் அண்டர் கிரௌண்ட்ல அடகி வச்சுக்கிட்டு இவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கொள்ளா கொள்கையும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி இவங்க கொள்கையே கொள்ளை தானே எப்படி இவங்க கொள்கையே கொள்ளை தானே இதனா மக்களுக்கு யாருக்கும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா எங்க கட்சி ஒன்றும் சங்கரமடம் இல்லைன்னு சொன்னது யாரு யார் சொன்னாங்க ஏன் சொன்னாங்க எதுக்கு சொன்னாங்க இப்ப உங்க கட்சியில என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அதனால பாப்பா பவள விழா பாப்பா நீ பாசாங்க காட்டாதா பாப்பா நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே பாப்பான்னு சொன்னோம் அப்ப கூட பாத்தீங்கன்னா பாப்பான்றது ரொம்ப ஆசையா பாசமா சாஃப்டா தான் சொன்னோம் அதையே நீங்க அதிர்ச்சியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்க என்ன பண்றது அதே நீங்க விமர்சனம் நாங்க என்ன பண்றது இன்னும் நாங்க விமர்சனம் செய்ய ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே இன்னும் நாங்க அடிக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே அதுக்குள்ள அலர்னா எப்படி அதனால உங்க அரசவை புலவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கர்ச்சி எடுத்து அவங்க கண்ணீரை துடைத்து விடுங்கள் சரி அது அவங்க பிரச்சனை அவங்க பாத்துக்கிட்டோம் நமக்கு எப்பவுமே மக்கள் தாங்க மக்களுடைய பிரச்சனை பத்தி தான் இன்னைக்கு நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம் இந்த காஞ்சி மண்ணை வாழ வைக்கிற ஜீவ நதி பாலாறு உயிர் நதி பாலாறு இந்த மக்களோட உயிரோடவும் ரத்தத்தோடும் கலந்து ஓடுவது பாலாறு அந்த பாலாறை இன்னைக்கு பெரியார் அண்ணா பெயரையும் சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துறவங்க என்ன பண்றாங்க தெரியுல்ல சுரண்டிட்டாங்க கொள்ளை அடிச்சிட்டாங்க நாசம் பண்ணிட்டாங்க மோசம் பண்ணிட்டாங்க சொல்லலாம் ஆக மொத்தம் அழிச்சிட்டாங்க இதை நான் வந்து எதுவும் போற போக்கில் எதுவும் அடிச்சு விடலங்க ஆதாரத்தோட தான் சொல்றேன் அனுமதிக்கப்பட்ட அந்த லெவலை தாண்டி இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் யூனிட் மணல கொள்ளை ஆக மொத்தம் இதுல அவங்க அடிச்ச கொள்ளை எவ்வளவு தெரியுமா ரொம்ப கம்மி தான் நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி கம்மி தான் இல்ல அவங்க ஆதாரம் கோர்ட்ல இருக்குது அமலாக்கத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்குது அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்ச சில நல்லவர்கள் அவங்க அடிச்ச அந்த கொள்ளையெல்லாம் தாங்க முடியாம வெளியில வந்து சொன்ன அந்த ஆதாரங்கள் இதெல்லாம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனால இது சம்பந்தமா ஆதாரங்களை அவங்க கேட்க முடியாது மணலை கொள்ளையடிச்சா நீர்நிலைகள் அழியும் ஏரி குளம் கண்மா எல்லாம் அழியும் இதெல்லாம் அழிஞ்சா விவசாயம் அழியும் விவசாயம் அழிஞ்சு போனா விவசாயிகள் அழிஞ்சிருவாங்க ஆக அழிஞ்சு போக இப்படி கீழே வரைக்கும் ஒரு கட்சியை சிண்டிகேட் போட்டு கொள்ளையடிக்கிறத கேள்விப்பட்டிருக்கிறீங்களா மக்களே இதே காஞ்சிபுரத்தோட உலக பெருமை நம்ம பட்டும் கைத்தறி துணியும் அதை தயாரித்து கொடுக்கிற கைத்தறி நெசவாளர்களும் தான் காஞ்சிபுரம் பட்டுன்னு சொன்னா உலகத்துக்கே தெரியும் ஆனா அதை தயாரிச்சு கொடுக்கிற நெசவாளர்கள் நிலை என்ன தெரியுமா வறுமை துன்பம் கந்துவட்டி கொடுமை பட்டு கைத்தறிக்கு கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு பருத்தி கைத்தறிக்கும் கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு சுமார் நாற்பதாயிரம் பேர் உறுப்பினர்களா இருக்காங்க தரிப்பட்டறை தொழில் நாற்பதாயிரம் குடும்பங்கள் இருக்கு ஆனா அவங்களோட ஒரு நாள் கூலி எவ்வளவு தெரியுமா வெறும் ஐநூறு தான் அதை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுங்கன்னு போராடி போராடி பார்த்து ஒண்ணு நடக்கல இதோட அவங்க கஷ்டம் முடிஞ்சுதா வடகிழக்கு பருவமழை அந்த ஐநூறு ரூபாய் கூலிக்கு வேட்டு வச்சிடுச்சு எப்படி விவசாயிகள் டெல்டா மாவட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள கண்டுக்காம எப்படி இந்த அரசாங்கம் கைவிட்டுடுச்சோ அதே மாதிரிதான் நம்ம கைத்தறி நெசவாளர்களும் மழையால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அடுத்து இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தோட பஸ் ஸ்டாண்ட் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதான் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்தப்போ கட்டிருப்பாங்க போல அது இன்னும் புதுப்பிக்க கூட முடியாம கேட்டா என்ன சொல்லுவாங்க அந்த லேண்ட் வந்து இருக்குது இல்ல நான் கேக்குறேன் ஒரு கவர்மெண்ட்னால வேற ஒரு நல்ல இடத்தை தேர்வு செஞ்சு ஒரு பஸ் ஸ்டாண்ட் தர முடியாதா பிரச்சனை என்ன தெரியுமாங்க அவங்களுக்கு மக்களை பத்தி யோசிக்கிறதுக்கே நேரம் இல்லை அதுதான் பிரச்சனை பாலாஜாபாத் பக்கத்தில் அவலூர் ஏரி இருக்கு அது பாலா அது பாலாற்ற விட உயரமா இருக்கு அதனால என்ன ஆகுதுன்னா ஆத்து தண்ணி ஏரிக்கு போக முடியாம போயிடுது அதை சரி பண்ணி அந்த இடத்துல ஒரு தடுப்பணையை கட்டினா ஏரி நிறைய தண்ணி நிற்கும் அப்படி நின்னா அவலூர் மட்டும் இல்ல ஆசூர் உட்பட இன்னும் எத்தனை கிராமங்கள் எத்தனை ஆயிரம் ஏக்கர் விவசாயம் நல்லா நடக்கும் இதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் மக்கள் கோரிக்கை கொடுக்கணும் மக்கள் போராடணும் இந்த பிரச்சனை இருக்கிற அதே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் பரந்தூர் ஏர்போர்ட் கட்டுற பிரச்சனையும் இருக்குது அந்த பிரச்சனையில கண்டிப்பா நாங்க விவசாயிகள் பக்கம் தான் நிற்போம் எந்த மாற்று கருத்துமே கிடையாது இந்த கவர்மெண்ட் பரந்தூர் விவகாரத்தில் எங்களுக்கோ இல்ல விவசாயங்களுக்கோ எந்த விதமான காரணங்கள் சொல்லி எஸ்கேப் ஆகவே முடியாது இப்படி மக்களுக்காக மக்களோட பிரச்சனைகளை எடுத்து பேசறதுனால ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம மேல ஒரு ஆத்திரம் வரத்தானே செய்யும் அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா சட்டசபையில் ஆரம்பிச்சு ஒரு சாதாரண நிகழ்ச்சி வரைக்கும் எல்லா மேடையிலையும் மேடைக்கு மேடை டிவிக்கே தான் அவதூறு அவதூறு டிவி கே டிவி அவதூறு அவதூறு டிவி கே இதுக்கெல்லாம் கண்டிப்பா நாங்க பதில் சொல்லுவோம் சொல்லாமலாம் இருக்க மாட்டோம்